வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 4. அன்று பகல் சாப்பாட்டு நேரம். வழக்கம் போல் ஆஃபீஸிலிருந்து அனைவரும் வெளியே சென்று விட்டனர். அவசியமாக கடைகளுக்கு செல்ல வேண்டியிருந்தால் ஒழிய மீரா சாப்பாட்டு நேரத்தை ஆஃபீஸிலே தான் கழிப்பது வழக்கம். அவர்கள் குடியிருந்த வீட்டின் காற்றோட்டமான முன்பகுதியை வீட்டுக்காரன் ஆக்கிரமித்து கொண்டிருந்தான். பின்பகுதியில் அவர்கள் வசித்தார்கள். அங்கு காற்றுக்கும் வெளிச்சத்திற்கும் பஞ்சம். இருந்த 2 அறைகளில் பெரியதை அண்ணன் தனது படுக்கை அறையாக உபயோகித்தான். அதில்தான் ஒரு மின்விசிறி இருந்தது. மீராவும் அவளது தாயும் சமையல் அறையை ஒட்டியிருந்த அந்த சிறிய அறையில்தான் இரவில் படுத்து உறங்குவது வழக்கம். பகல் பொழுதில் அது சாப்பாட்டு அறையாகவும் வந்தவர்களை வரவேற்கும் முன்னறையாகவும் உபயோகிக்கப்பட்டது. இரவு வேளையில் அந்த அறையில் புழுக்கம் அதிகம். உறக்கமில்லாமல் மீரா அநேக இரவுகள் தவித்து போய் இருக்கிறாள். சுதர்சன் கம்பெனியின் ஆஃபீஸ் அறையிலிருந்த ஏசி ஊட்டி கொடைக்கானலின் சுகத்தை அவள் உட்கார்ந்த இடத்திலேயே வாரி வழங்கி கொண்டிருந்தது. அதை விட்டு நெருப்பாக தகிக்கும் வெயிலில் வெளியில் அலைய அவள் விரும்பவே இல்லை. மேலும் இன்று அவள் ஆஃபீஸிலேயே தனியே உட்கார்ந்து நெஞ்சிற்குள் சுமையாக்கிவிட்ட அந்த இன்ப உணர்வை அலசி ஆராய ஆசைப்பட்டாள். அன்று காலை வேலைக்கு அவள் புறப்படும் முன் அவர்கள் வீட்டில் ஒரு சிறு யுத்தம். நாள் முழுவதும் உழைக்க ஆயத்தமாக புறப்படும் பெண்ணிடம் உற்சாகமாக ஏதாவது பேசி வழி அனுப்ப தெரியாவிட்டாலும் பார்வதி வாயை மூடிக்கொண்டிருந்திருக்கலாம். வழக்கமாக அன்றாட செலவுக்கு கொடுக்கும் 2 ரூபாய்களை மீராவிடம் கொண்டு வந்து அவள் நீட்டினாள். எங்கள் சிநேகிதி வயலட்டிற்கு அடுத்த வாரம் கல்யாணம். அவளுக்கு பரிசு வாங்க ஆஃபீஸில் பணம் திரட்டுகிறார்கள். என் பங்கு ஒரு 10 ரூபாயாவது கொடுக்க வேண்டும். அதையும் கொடுத்து விடமா என்றாள் மீரா. வயலட்டிற்கும் நமக்கும் என்ன உறவு? அவள் கல்யாணத்திற்கு நீ பரிசு தராவிட்டால் தலையா போய்விடும்? அம்மா இறைந்து பேசினாள். அதே சமயம் ஆஃபீஸிற்கு கிளம்பி கொண்டிருந்த அண்ணன் அங்கு வந்தான். இந்த அனாவசிய செலவிற்கு நம்மிடம் பணம் கிடையாது. 10 ரூபாய் கொடுக்கும் அளவு நாம் பெரிய மனிதர்களாகி விட்டோம் இல்லையா? கோபத்துடன் உரத்த குரலில் ஏளனமாக கேட்டான் அவன். மீரா தன்னை விட இப்போது அதிகம் சம்பாதிக்க தொடங்கிவிட்டாள் என்று அவனுக்கு எரிச்சல். 3வது குழந்தைக்கு தாயாக இருந்த அவனது மனைவி ஒரு நைலக்ஸ் புடவை மீது ஆசைப்பட்டாள். அதை வாங்கி மருமகளுக்கு கொடுக்க மனமில்லாமல் பார்வதி தன் மூத்த மகளுக்கு ஆடிக்கு சீராக வெள்ளிக்கிண்ணம் வாங்கியதை அவனால் சகிக்க முடியவில்லை. ஆத்திரத்தில் வெந்து கொண்டிருந்தான் அவன். என் பணத்திலிருந்து தான் அம்மாவிடம் கேட்கிறேன், மெல்லிய குரலில் பதிலளித்தாள் மீரா. என்ன சொன்ன? அத்தனை பெரிய ஆளாகிவிட்டியா நீ? கோபக்கடல் பறக்கும் கண்களால் தங்கையை உறுத்து பார்த்தான். பதிலுக்கு என்னவோ சொல்ல மீராவின் உள்ளம் துடித்தது. வார்த்தைகள் வரவில்லை. பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அவள் பின் வராந்தாவிற்கு விரைந்தாள். நீ கொடுக்கிற இடம் அம்மா. நேற்று பிறந்தவ ரெண்டு காசு சம்பாதிக்கிற திமிரில் என்ன கேள்வி கேட்கிறாள்? ஆண் பிள்ளைக்கு சமமாக பெண் உத்தியோகத்திற்கு புறப்பட்டாலே இப்படித்தான் விபரீதமாகும். போனால் போகட்டும் என்று இன்னைக்கு உனக்காக விட்டு கொடுக்கிறேன். இன்னொரு தடவை என்னை எதிர்த்து பேசினால் என்ன செய்வேன் தெரியுமா? உருமிவிட்டு அவன் வெளியேறினான். சற்று பொறுத்துதான் மீரா வீட்டை விட்டு வெளியே வந்தாள். கோபம், துக்கம், ஆத்திரம் என்ற உணர்ச்சிகளில் உள்ள மலைமோத கண்ணீர் உகுத்து கொண்டு வராந்தாவில் நின்றவள் குளியலறைக்குள் புகுந்தாள். முகத்தை கழுவி தலையை சீர்படுத்தி கொண்டு வெளியே வந்தாள். அம்மா கொடுத்த பணத்தை சிறு பரிசில் போட்டு கையில் பிடித்து கொண்டிருந்தவள் அப்போது ஏற்பட்ட குழப்பத்தில் குளியலறை மேடை மீது மறதியாக வைத்துவிட்டு கிளம்பி விட்டாள். நல்ல வேளை அந்த கஸ்தூரி மட்டும் சமயத்திற்கு டிக்கெட்டிற்கு பணம் கொடுத்து உதவாதிருந்தால். மீரா டிஃபன் பொட்டலத்தை திறந்தாள். மாவடு ஊறுகாயுடன் தயிர் சாதத்தை மகளுக்கு கட்டி கொடுத்திருந்தாள் பார்வதி. புளித்த தயிர் நாக்கில் பட்டதும் ஏற்படும் முகசுளிப்பு அன்று அவளிடம் இல்லை. நினைவு எங்கேயோ ஓடிவிட்டது. அவளது ஐம்புலன்களும் இந்த உலகிலேயே இல்லை. பஸ் பிரயாணத்தின் போது ஒரே ஒரு தடவைதான் அவனை அவள் பார்க்க முடிந்தது. இரண்டாவதாக அவனிடம் தன் விலாசத்தை கொடுக்க கை நீட்டிய போது பாராதது போல் ஒரு முறை பார்த்தாள். அவன் திரும்பி சாலையை கடந்து எதிர்பக்கமாக செல்லும் போது சற்று நின்று நிதானித்து மூன்றாவது முறை அவனை பார்த்தாள். மீண்டும் மீண்டும் அவனை காண வேண்டும் என்று திடீரென்று ஏற்பட்ட ஒரு புதிய ஆவல். இது என்ன பெரிய விஷயம் என்று கூறிவிட்டு அவன் மெல்ல சிரித்தானே அப்பொழுது. அவனை பற்றிய இன்ப நினைவில் நிதானமாக உணவை உட்கொள்ள அவளால் முடியவில்லை. அவசரமாக சாப்பிட்டுவிட்டு கையை கழுவிக்கொண்டு ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தாள். மறுபடியும் அந்த முகத்தை தன் நினைவில் நிறுத்தி பார்க்க ஆசையாக இருந்தது. அவளை விட அவன் வயதில் கொஞ்சம் பெரியவனாக இருப்பான், அவ்வளவுதான். கழுத்திலே புரண்ட சிகையும் காடு போன்ற மீசை தாடியும் கொண்ட இந்த காலத்து வாலிபனின் தோற்றம் அவனிடம் இருக்கவில்லை. காதோரத்தில் சின்ன கிருதா, கழுத்திற்கு மேலே நெருக்கமாக வெட்டிய அந்த காலத்து கிராப்பு முகம், சிவந்த மேனி, வழுவழுவென்ற முகம், பச்சை ரேகை நிழலாடிய எடுப்பான தாடை, கூரான மூக்கு, துருவும் கண்கள். சின்ன வயதிலேயே பெரிய உத்தியோகம் போலிருக்கிறது. வெள்ளை வெள்ளையர் என்று ஃபுல் ஷர்ட் பேண்ட், காலில் அணிந்திருந்த ஷூ கூட பளபளவென்று மின்னியதே. சுத்தமான தோற்றம். ஏன் கைவிரல்கள் நகங்கள் கூட சுத்தமாக இருந்தன. சிகரெட் பிடித்த கரை விரல்களில் இல்லை. அந்த பழக்கம் இல்லை போலும். அவனை பற்றி இந்த இன்பமான ஆராய்ச்சியில் அவள் மூழ்கியிருந்த பொழுது டெலிஃபோன் மணி கிணுகிணுத்தது. திடுக்கிட்டு எழுந்திருந்து வேணுகோபால் இருந்த தடுப்பிற்குள் சென்றாள். லஞ்ச் பிரேக் போது யாராவது ஃபோன் பண்ணினால் கேட்டு எழுதி வையம்மா என்று அவளுக்கு மொத்தமாக ஓர் உத்தரவு அவர் போட்டிருந்தார். Hello, Sudarshan rubber products, miss Meera தானே பேசுகிறது? காதோரம் வந்து தழுவிய அந்த குரல் அவள் நெஞ்சை படபடக்க செய்தது. இன்ப உணர்வில் உடல் ஆடியது. டெலிஃபோனை பிடித்திருந்த கரம் நடுங்கியது. ஆமாம், நீங்கள்? அவள் முடிக்க முன், தெரியவில்லையா? ஆனால் உங்கள் குரலை கேட்டதுமே நான் கண்டுபிடித்து விட்டேனே. மறுபக்கத்திலிருந்து அவன் சிரித்தான். Please, what you want? இது சுதர்சன் ரப்பர் ப்ராடக்ட்ஸ். மிஸ் மீராவிடம் பேச வேண்டும். மீரா தான் பேசுகிறது. பொய்யான கோபத்துடன் அழுத்தமாக சொன்னாள். நான் தான் கஸ்தூரி பேசுகிறேன். இப்போது உங்களுக்கு ஓய்விருக்கும் என்று நினைத்துதான் கூப்பிட்டேன். ஓ, நீங்களா? உங்கள் அட்ரஸை சொல்லுங்கள், எழுதி கொள்கிறேன். ஏன், டிக்கெட் பணத்தை அனுப்பிவிடுகிறேன். Thank you very much for the help. திருப்பி கொடுத்துதான் ஆக வேண்டுமோ? வேடிக்கையாக அவன் சிரித்தான். பட்டு போல் மென்மையாக காதுகளில் வந்து மோதிய அது அவளது உள்ளத்தை தழுவி கொண்டது. மீராவுக்கு ஆனந்தத்தில் மூச்சு முட்டியது. தவித்து போனாள். சில வினாடிகள் பேச முடியாமல் நின்றாள். பின்னர், கடன் எனக்கு பிடிக்காத விஷயம், அழுத்தமாக பதிலளித்தாள். இந்த கடன் நிவர்த்திக்க முடியாத பெரிய கடன். என்ன சொல்றீங்க? ரொம்ப காலமாக தொடர்ந்து கொண்டு வரும் கடன் மிஸ் மீரா. உங்களை நான் நேரில் சந்திக்க வேண்டும். முடியாத காரியம். போனை வைக்கட்டுமா? மனம் வைத்தால் முடியாத காரியம் உண்டா? உங்களுக்கு ரொம்ப துணிச்சல். கண்ணா பின்னாவென்று பேச வேற ஆளை பாருங்கள். போனை டக்கென்று வைத்தாள். ஆனால் கோபத்திற்கு பதில் சிரிப்பு. மனதிற்கு தான் எத்தனை மகிழ்ச்சி. 2 தினங்கள் சென்றன. சாப்பாட்டு நேரத்தில் அவள் ஆபீஸை விட்டு நகரவே இல்லை. ஆனால் அவன் ஃபோன் பண்ணவில்லை. ஏமாற்றத்தில் தவித்தாள் மீரா. மூன்றாவது நாள் மாலை வேலை முடிந்ததும் அருகில் இருந்த பழக்கடை பக்கம் சென்றாள். அவள் தாயாருக்கு டீ தூள் தேவையாக இருந்தது. ஒரு பாக்கெட் தேயிலை வாங்கி துணியிலை பையில் போட்டுக்கொண்டு கடையிலிருந்து இறங்கினாள். இரு பக்கமும் கோபுரங்கள் போல் பழங்களை அழகாக அடுக்கி வைத்து கொண்டிருந்த கடைகளை சட்டென்று தாண்டி போக முடியவில்லை. பர்ஸை திறந்து பணத்தை கணக்கு பார்த்தாள். முடிவில் துணிச்சலாக ஓர் ஆப்பிளை 1 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி பையில் போட்டுக்கொண்டு வெளியே நடந்தாள். நடைபாதை மீது பூ வியாபாரம் பலமாக நடந்து கொண்டிருந்தது. அம்மா, மல்லி கனகாம்பரம் 20 பைசா முழம். பல குரல்கள் அவளை அழைத்தன. மல்லிகை என்றால் அவளுக்கு கொள்ளை ஆசை. பழம் வாங்கிய பிறகு பூவிற்கு செலவழிக்க மீதம் சில்லறை இருக்கிறதாவென்று தனக்குள் கணக்கிட்டு கொண்டு நின்றாள். மலரே குறிஞ்சி மலரே, அவளுக்கு பிடித்த அந்த பாட்டை கேட்டு திகைப்புடன் திரும்பினாள். இடுப்பிலே கைகளை வைத்துக்கொண்டு உல்லாசமாக பார்த்தபடி கஸ்தூரி அவள் எதிரே நின்று கொண்டிருந்தான். மீராவின் முகம் செவேலென்று மாறிவிட்டது. காதுகள் மீது ரத்தம் குவீரென்று பாயும் உணர்வு. நெஞ்சி படபடவென்று துடித்து கொண்டது. நீங்களா? நான் தான் ஈட்டிக்காரன். கஸ்தூரி விளையாட்டாக சிரித்தான். பதிலுக்கு தன் உதட்டிலே நெளிந்த புன்னகையை அவன் காணாவண்ணம் கைப்பையை திறக்க தலையை குனிந்து கொண்டாள். இந்தாருங்கள், அன்று நீங்கள் பஸ் டிக்கெட்டிற்கு கொடுத்த பணம். ப்ளீஸ் வாங்கி கொள்ளுங்கள். திருப்பி தருவதானால் கடன் தீர்ந்து விடாதே. பரிகாசமாக கேட்டபடி கை நீட்டினான். சில்லறையை அவன் உள்ளங்கையில் வைத்துவிட்டு thank you என்றாள் சுருக்கமாக. பின்னர் அதிவேகமாக பஸ் நிலையத்தை நோக்கி விரைந்தாள். கால்கள் தரையில் பாவாத ஒரு பரபரப்பு. சென்ட்ரலில் பஸ் நின்ற பொழுதுதான் அவள் கவனித்தாள். அவனும் அதே பஸ்ஸில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தான். அவன் தன்னை பார்த்து விடும் முன் முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டு எங்கேயோ கவனமாக இருந்தாள். போஸ்ட் ஆஃபீஸ் ஷாப்பிங்கில் அவள் இறங்கினாள். பொழுது அமர்ந்து இருள் பரவ தொடங்கி விட்டிருந்தது. தெரு விளக்குகள் திடீரென்று பளிச்சிட்டன. யாரோ தன் பின்னால் வெகு அருகில் நடந்து வரும் ஓசை கேட்க திரும்பி பார்த்தாள். கஸ்தூரி அவளை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். மீராவுக்கு இப்போது உண்மையாகவே ரொம்ப கோபம் வந்துவிட்டது. Mister Kasthuri, what do you mean by this? பின்னாடியே வரீங்களே? எரிச்சலுடன் கேட்டாள். மந்தவெளி மிஸ் மீராவின் சொந்த பேட்டையோ மற்றவர்களுக்கு ஃபர்பிடன் டெரிட்டரியோ? கேட்டான் அவன் வேடிக்கையாக. இப்போது உங்களை என் அண்ணா பார்த்தால் பீத்து போட்டு விடுவார். இப்படி பின்தொடர்கிறது எனக்கு பிடிக்காத விஷயம். அநாகரிகம். கடுமையாக எச்சரித்தாள். I am sorry miss Meera, பணிவாக பதிலளித்துவிட்டு அவன் திரும்பி விட்டான். வாடி போன அந்த முகம், பரிவாக பார்த்த அந்த கண்கள் மீராவை என்னவோ செய்தன. வீட்டை நோக்கி நடந்த மீராவின் கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. தொண்டையை ஏதோ ஒரு துக்கம் அடைத்து கொண்டது. அவள் புரிந்து கொண்டு விட்டாள். கஸ்தூரி யாரோ எவரோ. அவள் உள்ளம் அவனை அத்தனை வேகத்துடன் நாடிவிட்டது. காதல் என்பது ஒரு வகையில் ஒருவித துன்ப உணர்வா? கண்ணீரை துடைத்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தாள்.